அன்புமணி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். Tamil Nadu என்றாலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் என்ற அவப்பெயரை தேடி தந்ததுதான் திமுகவின் சாதனை என்று பாமக தலைவர் அன்புமணி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் லட்சுமணன். லட்சுமணன், வணக்கம். பாமக தலைவர் அன்புமணி அறிக்கையின் வாயிலாக திமுகவின் மீது வைக்கப்படும் விமர்சனங்கள் என்னென்ன, இந்த அறிக்கையினுடைய முழு சாரம் என்ன?
பெண்களின் பாதுகாப்பையும் சட்ட ஒழுங்கையும் சீரழித்து திமுகவின் மண்ணை கப்ப போவது நிச்சயம் என தற்பொழுது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் பல்வேறு கருத்துக்களும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கருத்துக்களையும் நாம் தற்பொழுது பார்க்கலாம். India விலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் Tamil Nadu என்றும் வரும் தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கும் Tamil Nadu க்கும் இடையில் தான் போட்டி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். அந்த வகையில் அதிமுக, பாமக, பாரதிய ஜனதா உள்ளிட்ட கட்சிகளில் இணைந்து வலுவான கூட்டணி அமைத்த பிறகு தோல்வி பயத்தில் தூக்கத்தை துளைத்துவிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதனால் ஏற்பட்ட மயக்கத்தில் வெளிப்படுத்தியதான் உடனடியாக தற்போது இவற்றையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் Tamil Nadu டின் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுவதற்கு திமுகவிற்கு தகுதி இல்லை எனவும், Tamil Nadu என்றாலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் என்ற அவப்பெயரை தேடி தந்தது மட்டும்தான் திமுகவின் சாதனை எனவும், புகழ்பெற்ற Chennai அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவரை திமுகவை சேர்ந்த மனித மிருகம் ஒன்று வேட்டையாடுவதை மறுக்க முடியுமா எனவும், அந்த மிருகத்திற்கு திமுகவுக்கும் தொடர்பு இல்லை என கூறி வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவிற்கு சேர்ந்த அமைச்சர்கள் நிர்வாகிகளுடன் அமைந்த மிருகம் இருக்கும் புகைப்படங்கள் வெளியான பிறகும் அந்த மிருகம் திமுகவின் அபிமானி என்று சபை கட்டியதை மறக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கு. இது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழக வளாகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத கஞ்சா போதை அரசின் முதலமைச்சருக்கு பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேச என்ன தகுதி இருக்கிறது என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். கடந்த ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி பார்த்தோம் என்றால் பல்வேறு பகுதிகள், அதாவது தஞ்சாவூர் மாரியம்மன் கோவில் பகுதியில் பள்ளிக்கூடத்திற்கு சென்ற காவியா என்ற ஆசிரியை கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி ராமநாதபுரத்தில் 12ஆம் வகுப்பு மாணவி காதலிக்க மறுத்த காரணத்திற்கு அதே பகுதியைச் சேர்ந்த முனியராஜ் என்ற மனித மிருகத்தால் கொடூரமான முறையில் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி பார்த்தோம் என்றால் கோவை விமான நிலையத்திற்கு பின்புறம் உள்ள பிருந்தாவனம் நகரில் உள்ள கல்லூரி மாணவி ஒருவர் 3 மனித மிருகங்களால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட கொடுமையை நாம் எவரும் மறந்துவிட முடியாது. கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் பார்த்தோம்னா தூத்துக்குடியைச் சேர்ந்த ஆரம்பாக்கம் 8 வயது சிறுமி கஞ்சா போதையில் திரிந்து அசாம் மாநிலத்தில் சேர்ந்த வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வகையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி திருவண்ணாமலைக்கு வந்த ஆந்திர இளம்பெண் அவரது கண்ணெதிரிலே இரு காவலரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். 24ஆம் ஆண்டு பார்த்தோம் என்றால் டிசம்பர் 26ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் திம்மாவரம் என்ற ஊரில் பால் கூட்டுறவு சங்கத்தில் சென்ற பால் விற்பனை செய்துவிட்டு வந்த இளம் பெண்ணை மனித மிருகங்களால் பாலியல் வன்கொடுமை கொல்லப்பட்ட கொடூரமான படுகொலை செய்யப்பட்ட என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இவ்வளவு படுகொலை முதலமைச்சரால் அடிக்கடி சுட்டிக்காட்டப்பட்ட மணிப்பூர் மாநிலத்தில் கூட இவ்வளவு அதிக கொடுமையினால் பெண்களுக்கு இழந்ததில்லை. அந்த வகையில் இதைவிட கொடுமை என்னவென்றால் இவ்வளவுக்கும் பிறகு பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க திமுக அரசு இதுவரை ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் 2021ஆம் ஆண்டில் பார்த்தோம்னா குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களின் எண்ணிக்கையானது 4338 இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2021ஆம் ஆண்டு பார்த்தோம் என்றால் 6064 ஆகும், 2022ஆம் ஆண்டு பார்த்தோம் என்றால் 6580 ஆகும், 2023ஆம் ஆண்டு பார்த்தோம் என்றால் 6968 ஆகவும் அதிகரித்திருக்கிறது. திமுக ஆட்சியில் முதல் 3 ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் எண்ணிக்கை பார்த்தோம் என்றால் 60.66% குற்றங்களான அதிகரித்திருப்பதாகவும், மேலும் அதே போல் போக்சோ சட்டத்தின் கீழ் பார்த்தோம் 2024ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரையிலே 6975 கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் 2023ஆம் ஆண்டு பார்த்தோம் என்றால் இதே சட்டத்தின் கீழ் பதிவான 4579 வழக்குகளில் ஒப்பிடும்போது 52.30 அதிகமாக இந்த கருத்துக்களாக காணப்படுகிறது. இந்த வகையில் திமுக ஆட்சியில் முதல் 3 ஆண்டுகளில் மட்டுமே 217 பெண்கள் குழந்தைகளும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க எனவும் அவர்களில் 7 குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பெண்களுக்கு எதிராகவும் குழந்தைகளுக்கு எதிராகவும் இந்த குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும் உடனடியாக இதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் Tamil Nadu டில் திமுக ஆட்சியில் கடந்த 5 ஆண்டுகளாக ஏற்பட்ட சீரமைக்கு கணக்கு தீர்க்க தமிழக மக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர். இன்னும் 2 மாதங்களில் அவர்கள் தங்களின் தீர்ப்பை வழங்குவார்கள். அதனால் வரும் தேர்தலில் தமிழகத்திற்கு துரோகம் செய்ய திமுக கூட்டணி மண்ணை கவ்வ போகிறது உறுதி என தற்பொழுது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய கருத்துக்கள் மூலம் இந்த அறிக்கையில் பதிவிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நேற்று தஞ்சையில் திமுக தரப்பில் மகளிர் மாநாடு நடைபெற்ற நிலையில் தற்போது இத்தகைய விமர்சனங்கள் அடங்கிய அறிக்கையை பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.